டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். 2025இல் வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட மேஜர் என்னவோ அந்த மேஜர் சார்ந்த சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், அதனை சார்ந்த நோட்ஸு இதையெல்லாம் வச்சு படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ண பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Mathematics Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் Test Batch வந்து அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து 10 யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த 10 யூனிட்டுக்குமே வந்து நம்ம English மீடியத்தில் வந்து மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்கும். தமிழ் மீடியத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில யூனிட்டுக்கு மட்டும் தமிழ் மீடியத்தில் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து Test Batch வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? Tamil medium, English medium test batch வந்து அவைலபிளாக இருக்குது. So PGTRB Mathematics Tamil medium, English medium சிலபஸில் வந்து நம்ம எப்படி கவர் பண்ணி படிக்கணும், அதே மாதிரி எந்தெந்த யூனிட் வந்து மிக மிக முக்கியமானது, எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம 110 மதிப்பெண்களுக்கு வந்து ஒரு 80, 85 ப்ளஸ், 90, 95 ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் PGTRB Mathematics preparation பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்க வேண்டியது சிலபஸ். ஸோ சிலபஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நம்ம படிக்க வேண்டியதை மட்டும் படிப்போம். படிக்க வேண்டியதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்காமல் குவைட் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்ஜிப்ரா. இந்த அல்ஜிப்ரா பொறுத்த மட்டும் வந்து நம்ம யூஜி பிஜியில் வந்து நம்ம நல்லா படிச்சிருப்போம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சப்டாபிக் இருக்குது. இந்த சப்டாபிக் எல்லாமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. ஸோ அல்ஜிப்ரா யூனிட் வந்து நமக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரியல் அனாலிசிஸ். இந்த ரியல் அனாலிசிஸ்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கார்டினல் நம்பர், அதே மாதிரி கவுண்டபிள் அண்ட் அன்கவுண்டபிள் கார்டினல்ஸ், இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் ஆகும். ஸோ சிலபஸ் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய சப்டாபிக் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா சப்டாபிக்ல இருந்து தான் வந்து நிறையா கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. நம்ம மேலோட்டமாக மட்டும் படித்தா போதாது, நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது ரெண்டாவது யூனிட் வந்து ரியல் அனலைசிஸ் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மூணாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா Fourier series and Fourier integrals. So இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நமக்கு முக்கியமானது மட்டும் நல்லா படித்தா மட்டும் போதும். ஏன்னா தியரம், தியரி, தேற்றம் இதை மட்டும் நம்ம வந்து நல்லா படித்தா மட்டும் போதுமானது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா Unit 4 differential geometry. So இந்த ஜாமெண்ட்ரி யூனிட் வந்து மிக மிக முக்கியமானது. Algebra, differential geometry, operation research, அதே மாதிரி ஃபங்க்ஷனல் அனலைசிஸ், காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ், இந்த யூனிட் எல்லாமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. அப்போ யூனிட் 4 வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஃபரன்ஷியல் ஜாமெண்ட்ரி. இந்த டிஃபரன்ஷியல் ஜாமெண்ட்ரிலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமான டாபிக் எல்லாமே வந்து தியரம் டைப்பில் வந்து அவைலபிளாக இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி யூனிட் 5 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரேஷன் ரிசர்ச். ஸோ இந்த ஆப்ரேஷன் ரிசர்ச்சை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய சப் டாபிக் இருக்கும். இந்த நிறையா இருக்குது அப்படின்னாலே வந்து அதில் முக்கியமானதை மட்டும் படித்தா போதும். ஆனால் ரொம்ப கம்மியான ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய வளவலன்னு படிக்கிறத விட கம்மியாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கிறத வந்து நம்ம நல்லா படித்தோம் அப்படின்னா பெட்டரான மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 6 ஃபங்க்ஷனல் அனலைசிஸ். இதுவுமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமான யூனிட்டு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா spectrum of an element branch algebra, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரல் ரேடியஸ், செமி சிம்பிளிசிட்டி, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து கவர் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்த்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து படிக்க முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 7 வந்து காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ். இதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 8வது யூனிட் வந்து டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன். இது வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ரொம்ப கம்மியான டாபிக் தான் இருக்கும். இதில் வந்து பேசிக்கான டாபிக் எல்லாமே வந்து கவர் ஆகும். +1 +2 UG PG இது எல்லாமே சேர்த்து கவர் ஆகும். அதனால டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்புறம் யூனிட் 9 யூனிட் 10 ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா ஸ்டாட்டிக்ஸ் 1 and 2. Unit 1 unit 9 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாட்டிக்ஸ் 1, யூனிட் 10 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாட்டிக்ஸ் 2. இது ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். PGTRB Mathematics ஐ பொறுத்த மட்டும் வந்து கொஸ்டினை ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்காது. நம்ம கொஸ்டினை உள்வாங்கி ஆன்சரை வந்து நம்ம போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து ஆன்சர் வந்து எடுக்க முடியும். ஸோ Mathematics ஐ பொறுத்த மட்டும் வந்து மேக்ஸில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா இன்வால்வ் ஆகுறோமோ அதை பொறுத்து தான் வந்து மார்க் வந்து நமக்கு வந்து ஹையாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் படிக்கவே இல்லை, சும்மா டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் படிக்கும்போதே ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு எப்படி ஷார்ட்கட்டாக வந்து ஆன்சர் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் இப்போமே ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா எக்ஸாம் டைமில் மட்டும் உங்களால் வந்து ப்ராக்டிஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா 3 மணி நேரம் இருக்கும். அந்த 3 மணி நேரத்தில் 110 கொஸ்டின் வந்து நமக்கு வந்து மேஜர் கொஸ்டின். அந்த 110மே வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. எல்லாமே வந்து கிரிட்டிக்கல் கொஸ்டினாக தான் இருக்கும். ஒரு பேஜ் ஃபுல்லாக ஒரு கொஸ்டின் மட்டுமே இருக்கும். ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போது அந்த கொஸ்டினை நம்ம வந்து உள்வாங்கி ஆன்சரையும் நம்ம வந்து உள்வாங்கி அதை கரெக்டாக போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து ஆன்சர் வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ண முடியும். அதனால தெரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் வந்து படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது mathematics English medium, Tamil medium ரெண்டுக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ அல்ஜிப்ரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இயற்கணிதம். ரெண்டாவது வந்து யூனிட் 2 வந்து ரியல் அனாலிசிஸ், இது வந்து மெய்யெண்கள் பகுயியல், இது வந்து ரெண்டாவது யூனிட்டு. மூணாவது யூனிட் வந்து பூரியர் மற்றும் அதாவது Fourier series and Fourier integrals, Fourier தொடர் மற்றும் தொகைகள், இது வந்து மூணாவது யூனிட்டு. நாலாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஃபரன்ஷியல் ஜாமெண்ட்ரி, வகையீட்டு வடிவ கணிதம், இது வந்து நாலாவது யூனிட்டு. அஞ்சாவது யூனிட் வந்து செயல் ஆய்வியல், அதாவது ஆப்ரேஷனல் ரிசர்ச், இது வந்து அஞ்சாவது யூனிட்டு. ஆறாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சார்புடை பகுயியல், ஃபங்க்ஷனல் அனாலிசிஸ். ஏழாவது யூனிட் வந்து பார்த்தோம்னா காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ், காலப்பெண் மாறிலிகளின் பகுயியல். எட்டாவது யூனிட் வந்து வகைக்கெழு சமன்பாடுகள், அதாவது டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன். ஒன்பதாவது யூனிட் வந்து பார்த்தோம்னா புள்ளியியல் 1, ஸ்டாட்டிக்ஸ் 1. பத்தாவது யூனிட் வந்து ஸ்டாட்டிக்ஸ் 2, புள்ளியியல் 1 and 2. ஓகேவா? இப்படி வந்து நமக்கு வந்து படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி மேத்தமேட்டிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து எல்லா மேஜர் மாதிரியுமே வந்து ஈஸியானது கிடையாது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து ஈஸியாக வந்து கொஸ்டின் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அகாடமியில் தமிழ் மீடியத்துக்கு வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு 10 யூனிட்டுக்குமே வந்து தமிழ் மீடியத்தில் வந்து டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி English மீடியத்துலையுமே வந்து டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்குது, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டையுமே கம்பேர் பண்ணும்போது இங்கிலீஷ்க்கு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா யூனிட்டுக்குமே வந்து 10 யூனிட்டுக்குமே வந்து English மீடியத்தில் வந்து மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆயிரும். ஆனால் தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து English மீடியத்தில் வந்து அப்டேட் ஆகும். ஒரு சில யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியத்தில் வந்து அப்டேட் ஆகும். சரியா? இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா எல்லாமே வந்து தமிழில் மட்டும்தான் அப்டேட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணுவீங்க. அப்படி வந்து கிடையாது. மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த 3 மேஜருக்குமே வந்து தமிழ் மீடியத்தில் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில யூனிட் மட்டும்தான் வந்து தமிழில் அப்டேட் ஆகுமே தவிர மீதி எல்லா யூனிட்டுமே வந்து இங்கிலீஷில் தான் அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா படிக்கிறது ரொம்ப ஈஸி. அதே சேம் டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா PGTRB மேத்தமேட்டிக்ஸில் வந்து 10 யூனிட் இருக்குது. இந்த 10 யூனிட்டில் கிட்டத்தட்ட ஒரு 6 யூனிட் வந்து நமக்கு முக்கியமானது. அந்த 6 யூனிட்டை நம்ம நல்லா தெளிவாக படித்தாலே போதுமானது. ஈஸியாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி மற்ற யூனிட் படிக்க வேண்டாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மற்ற யூனிட்டுமே வந்து படிக்கணும். ஆனால் தெரிஞ்சு படிக்கணும், தெரியாமல் சும்மா படிக்கணும் பேருக்கு வந்து படிக்கக்கூடாது. அதே மாதிரி 110 கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின் வந்து கவர் ஆகுது. இந்த 110 கொஸ்டினுக்கு நம்மளால் 110க்கு ஒரு 85 ப்ளஸ்ஸோ 95 ப்ளஸ்ஸோ 110 110க்கு 110 எடுக்க முடியுது அப்படின்னா நம்ம தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர். அதில் எந்த விதமான மாற்றமும் வந்து கிடையாது. ஓகேவா? அப்போ மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிச்சுட்டு கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டின் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்லைன் வடிவில் வந்து டெஸ்ட்டு வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக பிடிஎஃப் ஃபார்மெட்டில் டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியலுமே வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா படிக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டுமே வந்து நமக்கு முக்கியமானதாக இருந்தாலும் கூட அதில் ஒரு சில யூனிட் வந்து நமக்கு மிக முக்கியமானதாக இருக்குது. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து படிக்க முடியும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை PGTRB Mathematics Tamil medium and English medium preparation பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.